வணக்கம், இது SRSல வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட்டு பார்த்தீங்கன்னா, இது புதுக்கோட்டை மாவட்டம் தானே? புதுக்கோட்டை மாவட்டம் ஊரத்திப்பட்டி, அசூருக்கும் தெற்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு. ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த குட்டையில் வந்து ஒரு 3 HP அமைச்சு கொடுத்துருக்கோம். 340 வாட்ஸ் பேனல் வந்து மோனோ ஆஃப் கட்டில் யூடிஎல்ல யூஸ் பண்ணி ஒரு 10 பேனல் போட்டு நம்ம சக்தி பம்பு இருக்கிறதுல பெஸ்ட் குவாலிட்டி சக்தி பம்பு போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அது கீழே தர நம்பர் Contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஊர்ந்திப்பட்டி இது வந்து செட்டு நான் அமைச்சிருக்கேன். மூணாஸ்பர் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும்? அது மாதிரி கம்பெனி நல்லா விளம்பரமாக உள்ள கம்பெனி தான். கேரண்டி சொன்னதுனால தான் நான் போட்டிருக்கேன்.
தண்ணி எப்படி வருது?
தண்ணி நல்லா வருது.
எத்தனை HP?
3 HP. அதான் முதல்ல சொன்னேன் 3 HP போட்டிருக்கேன்னு.
3 HP போட்டுங்களா?
தண்ணி வருது.
ஆ, நல்லா தண்ணி வருதா?
நல்லா தண்ணி வருது.
சரி, சந்தோஷமா?
சந்தோஷம்தான்.
ஓகே.
நார்மலாக 18,500 தானே வரும்.
ஆ.
அதுவா போகுது.
ஓ, மோட்டர் வரல எப்படி?
சார்.
இல்லை, இதில் சவுண்டு கூலிங்னால வராது.
நீ ஆஃப் பண்ணிக்க.
அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு.
நீ வேறு வீட்டுக்கு போய் சோறு சாப்பிடலாம் போங்க.
இடிச்சுக்காதீங்க, மேலே போல்ட் நட்லாம் இருக்கும்.
கவுண்ட்ரு.